சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு குட் நியூஸ் சொன்ன பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அரசு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா, அதாவது பிஎம்எஃப்பிஒய் திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக விவசாயிகள் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் மத்திய அரசு அவர்களின் கோரிக்கையை ஏற்று பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் வரும் இழப்புகளின் பட்டியலில் புதிய அம்சங்களை சேர்த்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் முயற்சியால் இரண்டு முக்கிய பயிர் இழப்பு வகைகளை பசல் பீமா யோஜனா திட்டத்தில் சேர்த்துள்ளதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் பாதுகாப்பு மற்றும் செழிப்பை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். வன விலங்குகளால் ஏற்படும் பயிர் சேதங்கள் மற்றும் அதிக கனமழை அல்லது நீர் தேங்குவதால் ஏற்படும் இழப்புகளை காப்பீட்டு திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்று விவசாயிகள் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் தற்போது மத்திய அரசு அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டுள்ளது. இதுவரையில் பசல் பீமா யோஜனா திட்டத்தின் கீழ் வறட்சி, ஆலங்கட்டி மழை, புயல், பூச்சிகள் மற்றும் நோய்கள் போன்ற இயற்கை பேரிடர்களால் ஏற்படும் இழப்புகள் மட்டுமே காப்பீடு செய்யப்பட்டன. ஆனால் இரண்டு முக்கிய இழப்பு வகைகள் இந்த காப்பீட்டு வரம்பிற்குள் வரவில்லை. முதலாவதாக வனவிலங்குகளால் ஏற்படும் பயிர் சேதங்கள் ஆகும். இரண்டாவதாக அதிகப்படியான மழை காரணமாக வெள்ளம் அல்லது நீண்ட நேரம் நீர் தேங்குவதால் ஏற்படும் பயிர் இழப்புகள் விவசாயிகளை பாதித்தது. நாடு முழுவதும் உள்ள விவசாயிகள் இந்த இரண்டு வகைகளையும் காப்பீட்டு திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். இனிமேல் விவசாயிகளின் பயிர் வனவிலங்குகளால் சேதமடைந்தால் அவர்களுக்கும் காப்பீட்டு தொகை கிடைக்கும். அதேபோல வெள்ளத்தால் பயிர்கள் அழிந்தால் விவசாயிகளுக்கு முழு இழப்பீடும் வழங்கப்படும். மேலும் வானிலை காரணமாக விவசாயிகள் பயிர்களை விதைக்கவோ அல்லது நடவு செய்யவோ முடியாமல் போனால் அதற்கும் இழப்பீடு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பருவம் தவறிய மழை, புயல், ஆலங்கட்டி மழை, வெள்ளம், பூச்சி தாக்குதல், பயிர் நோய் அல்லது வேறு ஏதேனும் இயற்கை பேரிடரால் பயிர் அழிந்தாலும் இழப்பீடு கிடைக்கும். அறுவடை செய்த பதினான்கு நாட்களுக்குள் ஆலங்கட்டி மழை, சூறாவளி அல்லது பிற இயற்கை பேரிடரால் பயிர் சேதமடைந்தாலும் காப்பீடு வழங்கப்படும். அதன்படி மேலும் ஆலங்கட்டி மழை, நிலச்சரிவு, நீர் தேங்குதல் அல்லது இயற்கையாக ஏற்படும் தீயினால் பயிர் அழிந்தால் அதற்கும் இழப்பீடு வழங்கப்படும். இந்த விரிவான மாற்றங்கள் விவசாயிகளுக்கு பெரும் நிம்மதியை அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதில் ஒரு முக்கிய படியாக கருதப்படுகிறது. இந்த புதிய அம்சங்கள் மூலம் விவசாயிகள் பல்வேறு வகையான எதிர்பாராத இழப்புகளில் இருந்து பாதுகாக்கப்படுவார்கள் என்றும் இது விவசாய துறையின் ஸ்திரத்தன்மையை மேம்படுத்தும் என்றும் அரசு தரப்பில் கூறப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.